எல்லோ இரலி மழையே பரலி மேட் லெட் கம் ரென் லெட் லிட் கம் ஃபாரெஸ்ட் மௌண்டேன் ஐ மேடம் தூக்கி திங்கு மௌண்டன் பிசிலே இரலி மழையே வரலி ஆடலி மேடலி அலக்கம் ரென் லைட் இட் கம் பாரஸ் மௌண்டேன் ஐமிங் ದಿನವೂ ಹೂವ ಕೊಡುವೆ ಜನ ಜನ ರೂಪಾಯಿ ಪಡೆವೆ ದಿನವೂ ంగ్ న్ లీర్ గింగ్ న్దర్ కీపింగ్లీ రిసీవింగ్లీ సన్లైట్ లెట్ కమ్ కమ్ లెట్ ఇట్ కమ్

சீடுவே தினவு எண்ணுதுதல்லிருவே ಹಣவனு சேரிசிடுவே தினவு எண்ணுதுதல்லிருவே 10 ரூபாய் கூடித மேலே ராமாயணதா புத்தகம் கொள்வே very difficult problem too many words wait one minute ha ah, money money i will collecting daily daily counting ah, money money i will collecting daily daily counting ah, money, money டென் ருபீஸ் ஆஃப்டர் ஜாய்னிங் ரோமா என் பர்ச்சேசிங் மழையே மேடல்ல இட் கம் ரெஸ் மோன்டேன் ஐ குடலு பெட்டதூவா தருவா మ్యాడమ్ టూ గివింగ్ టూ మాటేన్ ఫర్ బ్రింగింగ్